ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Royal C M AGROVET. இது நம்ம ஒரு கால்நடை தீவனம். ஆக்சுவலாக வந்து இந்த வீடியோ வந்து எதுக்காகனாக்கி இன்னைக்கு வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து நம்மளோட சேல்ஸ் வந்து கொஞ்சம் அதிகம். முக்கியமாக வந்து நம்ம எப்படி சொல்றது, இந்த சைட்லேருந்து இந்த மார்த்தாண்டம், களியக்காவிளை இந்த ஏரியாக்கள் எல்லாமே வந்து ரொம்ப சேல்ஸ் அதிகம். நம்மளோட யூடியூப் வந்து நிறைய பேர் வந்து இதில் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாமே வந்து இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக போய் சேரணும். காரணம் என்னன்னா, இன்னைக்குள்ள விலைவாசிகளுக்கும் இன்னைக்குள்ள வியாபாரங்களுக்கும் நம்மளால ஒரு சரியான தீவனத்தை கொடுக்க முடியலனாக்கி என்னைக்குமே வந்து அது நம்மளோட லாஸ்ட்ல தான் போயிட்டு இருக்கு. ஸோ அதெல்லாமே மாற்றணும்னாக்கி நம்மள மாதிரிப்பட்ட ஒரு தரமான தீவனத்தை தான் நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா மட்டும்தான் உங்களால அதுல இருந்து தப்பிக்க முடியும். ஸோ அதுக்கு என்ன ரீசன்னாக்கி நம்ம இதுல கொடுக்கக்கூடிய ரா மெட்டீரியலும் இதுல உள்ள ரேஷியோ தான். காரணம் என்னன்னா, இதுல வந்து ஒரு அதிகப்படியான புண்ணாக்கு வகைகளும் கோதுமை வகைகளும் தவிடு வகைகள், பொட்டு வகைகள், தூசி வகைகள் எல்லாமே ஒரு சரி விதத்துல ரேஷியோல இருக்கிறதுனால நம்ம வந்து வேற ஒரு தீவனத்தை கை தீவனத்தை வாங்கி போடணும்னு அவசியம் இல்லை. என்ன ஒண்ணு வந்து ரேட்டு கம்மி ரேட்டு கம்மின்னு நீங்க விழுறத விட குறைஞ்ச தீவனத்தை அதிகமா அள்ளி தட்டுறதை விட ஒரு நல்ல தீவனத்தை கம்மியா போட்டீங்கன்னாலே அதுல உள்ள உங்களுக்கு எல்லா விதமான சத்துக்களும் அடங்கும். ஸோ அதை வந்து நீங்க வந்து மைண்ட்ல ஏத்திக்கோங்க. நம்ம எல்லா இடத்துலையும் கன்னியாகுமரி மாவட்டம் முழுக்க வந்து நம்ம ஃப்ரீ டெலிவரி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அது வந்து உங்களுக்கு இன்னொரு அட்வான்டேஜா இருக்கும். நீங்க வந்து எடுக்கிறதா இருந்தா கூட தாராளமா வந்து எடுக்கலாம். ஏன்னா வந்து எடுக்கிற கஸ்டமரும் அதிகம், நாங்க கொண்டு கொடுக்குற கஸ்டமரும் அதிகம். ஸோ அது உங்களுக்கு எப்படி வசதியா இருக்கோ அந்த வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்க வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். ஒரு மூடையிலேருந்தே நாங்கள் டெலிவரி கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஸோ எல்லா ஏரியாவிலும் கன்னியாகுமரி மாவட்டம் முழுவதிலும் நம்ம வண்டி போய்கிட்டு தான் இருக்கு. ஸோ உங்களுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்புகள், ஒரு ஒரு சாம்பிள் நீங்க யூஸ் பண்ணி பார்க்கணும், எடுத்து பார்க்கணும், எப்படி இருந்தாலுமே நீங்க வந்து தயவு செஞ்சு ஒரு வாட்டி எடுத்து பாருங்க. பத்து மாடு வச்சிருக்கவங்களும் சரி, ஒரு மாடு வச்சிருக்கவங்களும் சரி, ஆரோக்கியமான தீவனங்கள் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்களும் சரி, மாடுகளுக்கு என்னைக்குமே சத்தான உணவுகள் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்களும் சரி, கண்டிப்பா இந்த உங்களுக்கானது மட்டும்தான். ஸோ இல்லை எனக்கு நான் வேற தீவனம், எனக்கு பால் பொட்டி வரணும், அந்த மாதிரி தான் நான் கொடுப்பேன், யூரியா கலந்த தீவனங்கள் தான் கொடுப்பேன்னு சொன்னீங்கன்னாலும் கண்டிப்பா அவங்களுக்கும் இது முக்கியமான ஒரு பங்காற்றும். ஸோ அதுக்கு என்ன காரணம்னாக்கி இது போடும்போது மாடு கண்டிப்பா செனை பிடிக்குது. ஸோ அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. பிளஸ் தரமா ஆக்டிவா இருக்கு அப்படின்றதுலதான் வந்து இது மெயினா வந்து நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுது. அது மட்டும் இல்லாம பாலோட திக்னஸ் அது வந்து உண்மையிலேயே வந்து எல்லாருக்குமே வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபைடான ஒரு விஷயம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கு இந்த தீவனம். ஸோ கன்னியாகுமரி மாவட்டம் முழுவதிலும் உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி இருக்கு. ஸோ அதனால உங்களுக்கு கண்டிப்பா ஒரு முறையாவது நீங்க ஆர்டர் பண்ணி பாருங்க. இந்த வீடியோல வந்து நிறைய பேர் வந்து கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து பாக்குறீங்க, கண்டிப்பா பாருங்க. இது கட்டாயம் நீங்க எந்த தீவனம் இல்லை, நம்ம எந்த ஒரு தீவனமா இருந்தாலும் சரி, கலப்பு தீவனங்கள் பொறுத்த வரைக்கும் கட்டாயம் நீங்க ஒரு அரை மணி நேரமா ஊற வச்சு தான் கொடுக்கணும். ஸோ அதை வந்து நீங்க மைண்ட்ல ஏத்திடுங்க. அது முக்கியமா இந்த ராயல் கோல்டு தீவனத்தை கண்டிப்பா நீங்க ஊற வச்சு தான் கொடுக்கணும். ஒரு அரை மணி நேரமாவது ஊற வச்சு தான் கொடுக்கணும். ஸோ இது அதை பத்தின டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நம்ம ஆல்ரெடி நிறைய விஷயத்துல போட்டிருக்கோம். இருந்தாலும் பரவாயில்ல, திரும்ப திரும்ப நான் அதை உங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். ஸோ கன்னியாகுமரி மாவட்ட மக்களே, உங்களுக்கான தீவனம் தான் இது. ஸோ அதை வந்து நீங்க எந்த அளவுக்கு பயன்படுத்த முடியுமோ, எங்க மூலமா எப்படி பயன்படுத்திக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பயன்படுத்தி ஒரு நல்ல லாபத்தை சம்பாதிச்சுட்டு மா உடல் ஆரோக்கியம் ஆரோக்கியமும் சரி, உங்களோட உடல் கால்நடைகளோட ஆரோக்கியமும் சரி ரொம்ப நல்ல விதமா இருக்கும். அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை.
ஸோ இந்த தீவனத்தை வந்து நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க, பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஓகேங்களா? Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.